ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் சிஐஐ உடன் இணைந்து தொழில்துறை மற்றும் கல்வி நிறுவனங்கள் பயன்பெறும் டி-எக்ஸ் எட்ஜ் திட்டத்திற்கான மையம் துவக்கம் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி டி-எக்ஸ் எட்ஜ் உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது. இவ்விழாவில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் எஸ். மலர்விழி, அறங்காவலர் கே. ஆதித்யாவுடன் இணைந்து தலைமை தாங்கினார். இதில் இவர் பேசிய போது, விரைவான டிஜிட்டல் மாற்றத்தின் சகாப்தத்தில் தொழில்துறை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மேம்பட்ட திறன்களுடன் மாணவர்கள் பணியாற்ற வேண்டும். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கட்டமைக்கப்பட்ட டிஜிட்டல் பயிற்சி, அனுபவ கற்றல் மற்றும் தொழில்துறை சார்ந்த வழிகாட்டுதல் மூலம் மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்றும், டிஹெச்எச் முயற்சி என்பது இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு தலைமையிலான ஒரு முக்கிய இந்திய திட்டமாகும். இது நிதி ஆயோக் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி அமைப்புடன் இணைந்து விக்சித் பாரத் 2047 தொலைநோக்கு பார்வையை நோக்கி குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முயற்சி மேற்கூறிய நிறுவனங்களை தொழில்நுட்பம், கல்வித்துறை மற்றும் அரசாங்கத்துடன் இணைக்கும் ஒரு சூழல் அமைப்பை உருவாக்குகிறது. டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உற்பத்தி திறன், மீள்தன்மை மற்றும் உலகளாவிய போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்கான கருவிகள், அறிவு மற்றும் கூட்டாண்மைகளை வழங்குகிறது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இக்கல்லூரியின் சார்பாக தலைமை நிர்வாக அதிகாரி கே. சுந்தரராமன், டி-எக்ஸ் எட்ஜ் சார்பாக சிவாஜி சென் ஆகியோர் கையெழுத்திட்டனர்.